இந்த ஒரு வீடியோவை பாருங்க. இந்த பையன் வீட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துடுறான். வந்த இந்த பையனும் அம்மா கிட்ட வந்து என்னை வந்து மன்னிச்சுக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அப்ப அம்மாவும் பையனை பார்த்து எதுக்காகடா மன்னிப்பு கேட்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்பதான் அந்த பையனோட மனைவி வந்து நிக்கிறாங்க. இதை பார்த்ததுமே பையனோட அம்மா பொண்ணை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்ப பையனோட அப்பா வந்து பொண்ணை வந்து விசாரிக்கிறாரு. அப்படி விசாரிச்ச இவரும் பாத்தீங்கன்னா பையனை வந்து வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு கதவை வந்து மூடுறாரு. அதுக்கப்புறமா இந்த பையன் பாத்தீங்கன்னா அவனோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு தன்னோட மனைவியை வந்து அழைச்சிக்கிட்டு போறான். அப்படியே அவங்க ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கையும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஒரு நாள் இந்த பையன் வந்து வேற ஒரு பொண்ணை வந்து பைக்ல ஏத்திக்கிட்டு போறான். இதை பார்த்ததுமே இந்த பொண்ணு வந்து ரொம்பவே அசந்து போயிட்டு பாத்துக்கிட்டு இருக்கா. அப்படியே தன்னோட கணவர் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கணவர்கிட்ட வந்து சண்டை போடுறான். நான் வந்து இருக்கும் போதே நீ வேற ஒரு பொண்ணை வந்து பைக்ல ஏத்திக்கிட்டு போவியா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறான். இதை கேட்ட அந்த கணவர் பாத்தீங்கன்னா என்ன சொல்றா, நான் வந்து எந்த பொண்ணையும் பைக்ல கூட்டிட்டு போலையே அப்படின்னு சொல்லிட்டு மனைவியை சமாதானப்படுத்துறாரு. அப்ப மனைவியும் இல்ல இல்ல நீதான் அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் இந்த கணவரும் சொல்றாரு, என்னோட ஃப்ரெண்டு பையன் வந்து என்னோட பைக்கை வந்து வாங்கிட்டு போயிருந்தான் அப்படின்னு. இதை கேட்டதுமே மனைவி பாத்தீங்கன்னா கணவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறாங்க. இப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு கர்ப்பமா இருக்கா. அப்ப இந்த கணவரும் மனைவியை அழைச்சிக்கிட்டு தன்னோட அம்மா வீட்டுக்கு வராரு. அப்ப அம்மா கிட்ட வந்து சொல்றாரு, மனைவிக்கு இன்னும் ஒரு வாரத்துல டெலிவரி ஆக போகுது, அதனால எங்களை வந்து ஏத்துக்கங்கம்மா, உங்க கூடவே என்னோட மனைவி வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பாத்தீங்கன்னா பையனோட அப்பா வராரு. வந்து அவரும் பாத்தீங்கன்னா அப்பா கிட்ட போயிட்டு பையன் வந்து சொல்றான், என்னோட மனைவி அம்மா கூடவே இருக்கட்டும்பா, எங்களை வந்து ஏத்துக்கங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை கேட்டதும் அந்த பையனோட அப்பா பாத்தீங்கன்னா வெளியே போடா நாயே அப்படின்னு சொல்லிட்டு பையனை வந்து பிடிச்சி தள்ளி விட்டுறாரு. இதை கேட்ட பையன் கோவப்பட்டு அப்பாவை பார்த்து சொல்றான், என்னோட குழந்தைக்காக கூட வந்து நீ என்னை வந்து மன்னிக்க மாட்டத்தானே, நீ செத்தாலும் கூட நான் அந்த வீட்டுக்கு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனைவியை அழைச்சிட்டு வெளியே போறாரு. அப்படியே மனைவியும் பாத்தீங்கன்னா டெலிவரிக்காக ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. அப்ப கணவரும் மனைவியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. அப்ப மனைவியோட அப்பா வந்திருப்பாரு. இதை பார்த்ததுமே இந்த பையன் ஓடி போயிட்டு மாமனார் கிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறாரு. அப்ப பின்னாடி நின்றவங்க பாத்தீங்கன்னா இந்த பையனை வந்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அதுல ஒருத்தர் என் தங்கச்ச வந்து அநியாயமா கொன்னுட்டியடா அப்படின்னு சொல்லி அடிக்கிறாரு. இதை கேட்ட கணவர் பாத்தீங்க எங்கடா என்னோட மனைவி அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அப்பதான் அந்த பொண்ணோட அப்பா வந்து அழைச்சிக்கிட்டு போயிட்டு பொண்ணை வந்து கட்டுறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா டெலிவரி டைம்ல இவரோட மனைவியும் குழந்தையும் வந்து இறந்து போயிட்டு இருப்பாங்க.